மீன் சிலைக்கு இடமில்லையா? ஆட்சியரே ஆட்சியரே, முதல்வரே முதல்வரே, பதில் கூறு பதில் கூறு. உயர் நீதிமன்றம் ஆணையிட்ட பின்பும் சிலை அமைக்க மறுப்பது நியாயம்தானா? நியாயம்தானா? ஆட்சியரே ஆட்சியரே, நீதிமன்ற ஆணையை அவமதிக்கும் ஆட்சியரே, பதவி விலகு பதவி விலகு பதவி விலகு பதவி விலகு. மீன் சிலையை நிறுவ மறுத்தார். பதவி விலகு பதவி விலகு. முடியுமா முடியாதா? ஆட்சியரே ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, முடியுமா முடியாதா? கெஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம். மீன் சிலையை நாங்கள் நிறுவுவோம். ஆட்சியரே ஆட்சியரே, தமிழர்களின் அடையாளமான மீன் சிலையை மீன் சிலையை மீன் சிலையை மீன் சிலையை நிறுவ முடியுமா முடியாதா? போராட்டம் இது போராட்டம். பாண்டியர்களின் வழி வந்த பாண்டியர்களின் வழி வந்த தாய் தமிழரின் போராட்டம், தாய் தமிழரின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம். ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம். ஆட்சியரே ஆட்சியரே, முதல்வரே முதல்வரே, தமிழரின் அடையாளத்தை தமிழரின் அடையாளத்தை அழிக்க நினைப்பது நியாயமா? நியாயம் தானா? நியாயம் தானா? நீதிமன்ற ஆணையை நீதிமன்ற ஆணையை அவமதிப்பது நியாயம்தானா? ஆட்சியரே ஆட்சியரே, பதவி விலகு பதவி விலகு. மீன் சிலையை நிறுவ மறுத்தால் மீன் சிலையை நிறுவ மறுத்தால் பதவி விலகு, பதவி விலகு. தங்கம் வைத்த தமிழ் மண்ணில், தங்கம் வளர்த்த madurai மண்ணில் யாராருக்கோ சிலை உண்டு, யாராருக்கோ சிலை உண்டு. எங்கள் பேரரசன், எங்கள் பேரரசன் பாண்டியனின் மீன் சிலைக்கு இடம் இல்லையா, இடம் இல்லையா? வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழ்நாடா, தமிழ்நாடா, இது என்ன தமிழ்நாடா? இது என்ன தமிழ் மண்ணா? வெட்கக்கேடு, மானக்கேடு. உடனே உடனே எடு, உடனே எடு, உடனே எடு. ஆட்சியரே, ஆட்சியரே, மீன் சிலையை madurai மண்ணில், மீன் சிலையை madurai மண்ணில் உடனே நிறுவ ஆணையிடு. ஆணையிட மறுத்து விட்டார். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். மதுரையிலே, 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 மதுரையிலே பாண்டியனின் பெரும்படையாய், பாண்டியனின் பெரும்படையாய் அணி திரண்டு சிலை வைப்போம், அணி திரண்டு சிலை வைப்போம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாண்டியனின் மீன் சிலையை நிறுவ கோரும் போராட்டம், நிறுவ கோரும் போராட்டம். தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, முத்தமிழறிஞர் பிள்ளையே, நினைவில்லையா, நினைவில்லையா? madurai மண்ணில் ஓட்டு கேட்க வந்தது எல்லாம் நினைவில்லையா? இனிமேலும் வருவீர்கள். நினைவிருக்கா, நினைவிருக்கா? சிலை அமைக்காமல், சிலை அமைக்காமல் வர முடியாது, வர முடியாது. கண்டிக்கின்றோம்.
மறிப்பீரா, மறிப்பீரா? தமிழக அரசு, தமிழக அரசு, பதவி விலக்கு, பதவி விலக்கு, பதவி விலக்கு, பதவி விலக்கு, madurai மாவட்ட ஆட்சியரை, பதவி நீக்கு, பதவி நீக்கு, உத்தரவிடு, உத்தரவிடு, பாண்டியர்களின் லட்ச யானை, பாண்டியர்களின் லட்ச யானை, மீன் சின்னம் அமைத்திட,
பதவி விலக்கு, பதவி விலக்கு. madurai மாவட்ட ஆட்சியரை பதவி நீக்கு, பதவி நீக்கு. உத்தரவிடு, உத்தரவிடு. பாண்டியர்களின் லட்ச யானை, பாண்டியர்களின் லட்ச யானை மீன் சின்னம் அமைத்திட உடனடியாக உத்தரவிடு.
உடனடியாக உத்தரவிடு, தமிழக அரசே, தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து, உயர் நீதிமன்ற உத்தரவை, உயர் நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து.
பதவி விலகு, பதவி விலகு, madurai மாவட்ட ஆட்சியரே உடனடியாக பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழக அரசே, தமிழக அரசே, பதவி நீக்கு, பதவி நீக்கு, madurai மாவட்ட ஆட்சியரை, பதவி நீக்கு, பதவி நீக்கு,
தமிழக அரசே, தமிழக அரசே, பதவி நீக்கு, பதவி நீக்கு. madurai மாவட்ட ஆட்சியரை பதவி நீக்கு, பதவி நீக்கு.
தலைவர்கள் மட்டும் வாங்க, தயவு செய்து. கூட யாரும் வராங்க? அமைப்பு சாரும் பத்து பேர் இருக்கீங்க, அவங்க மட்டும் வாங்க சார்.
யாரோட முன்னாடி வந்து மாட்டிக்கிட்டேன். அதான் என்ன கட்சி?
வார வாரம் கொடுத்தே.
நான்
ஓரம் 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 ஓரம்.